மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயன்ல தொடர்ந்து பேசி வர்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அதாவது 9 கிரகங்களில அற்புதமான ஒரு தன்மை உடையவர் தான் களத்திரகாரகன் சுக்கிரன். சுக்கிரனுக்கு என்ன ஒரு தனித்துவம் உண்டு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். அனைத்து லக்னங்களுக்குமே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலை. அது குறிப்பா பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இவனுக்கு உண்டு. சந்தோஷம், குடும்பத்துல ஒரு நிம்மதி, எதையும் அதை அனுபவிக்கின்ற ஒரு ஆற்றல், நம்முடைய கனவுகள் மெய்ப்படுதல் அத்தனையும் இவன் தானே காரணம். அதனாலதானே களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய பயிற்சியில நான் மாயன் மயில தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த Maayan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில 12 ராசிக்கும் இந்த சுக்கிர பயிற்சியை தனித்தனியா சொல்றேன். பாத்தீங்கன்னா Rishabam, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசிரீஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். 6, 7. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, அடுத்ததா ரோகிணி. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த சுக்கிரனுடைய பயிற்சி இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை தரும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்யோன்ய குறைபாடை நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு இல்லறத்தை நல்லறமாக நடத்துகிற அற்புதமான ஒரு காலகட்டம். வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி பெறுகின்ற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை காண்பீர்கள். காரணம், இவன் ஒருவன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் தெய்வகுருவுக்கு இணையான அசுர குருவாகிய இவன் தரக்கூடிய படத்தை பொறுத்த வரைக்கும் Rishabam. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவன் தானே. அந்த வகையில பார்க்கும்போது 5ல களத்திரகாரர்கள் சுக்கிரன் 3ஆம் தேதி முதல் அவர் 6ஆம் இடத்துல அமர்கின்றார். அதே நேரத்துல பார்த்தா சத்ருஸ்தானம் என்று நினைக்க வேண்டாம். இந்த 3ஆம் இடத்துல அவர் அமர்வதனால சத்ருஸ்தானம்னு அவர் நினைக்கவே வேண்டாம். ஏன்னா சத்ருக்களை தடுத்து நிறுத்துகின்ற ஆற்றல் தானே. இதுவரை உங்கள் வெற்றிக்கு உங்க வாழ்க்கைக்கு தடைகளாக இருந்த யாராகினும் அது உறவு ரீதியா இருக்கலாம், இல்ல பிறராக கூட இருக்கலாம். ஒரு வெற்றியை தடுக்கின்ற மனோநிலை எத்தனை பேருக்கு இப்பெல்லாம் அமைதி தெரியுங்களா? பொறாமையும் போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகத்துல நம்முடைய வெற்றிக்கு தடைபடுகின்ற நம்பிக்கை துரோகம் படுகின்றவர்கள் எல்லாம் இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு அருமையான நிலைதான் ஆறாம் இடத்துல அமர்கின்றவர் அற்புதமான பலனை தரப்போகின்றார். சத்ருஸ்தானம் என்று நினைக்க வேண்டாம் என்று நான் இதன் காரணமாகத்தான் சொன்னேன். அதே நேரம் பார்த்தோம்னா சொந்த ராசி என்பதனால எந்த தீமையும் செய்ய மாட்டார். இவர் சொந்த ராசி, இவர் அந்த அமர்வதனால இவர் சொந்த ராசியில் அமர்வதற்கான எந்த விதமான தீமையும் செய்ய மாட்டார். குடும்பத்தில் நிலவி, நான் சொன்னேன் அல்லவா, குடும்பத்தில் நிலவி வந்த உறவு பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்கின்ற அற்புதம். எதை நினைத்தோமோ அதை அடைவதற்கான ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே நேரம் கலத்தகரன் சுக்கிரனை மட்டுமல்ல, பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு காலமும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி காலம்தான், நவம்பர் மாதம் 16ஆம் தேதி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் லாபசனியாக இருந்தார். இப்பொழுது அவர் கர்மசனியாக மாறுகின்றார். கொஞ்சம் கவனமா, கொஞ்சம் நிதானமா, கொஞ்சம் பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். களத்திரகாரன் சுக்கிரன் சனியின் பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு அற்புதமான கவசம். கவலையே பட வேண்டாம். எண்ணியது எண்ணிய வாங்கு அமைகின்ற ஒரு அற்புதமான நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் ரிஷபராசிக்கு அமைகின்றார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். நான் சொன்னேன் அல்லவா, மூன்று பலத்தில் ஒரு பலம் ஆகிய அந்த தெய்வ பலத்தை மட்டும் நீங்கள் பெருக்கிக் கொண்டாலே போதும். அதற்கு ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை தான் இந்த மாதம். இந்த மாதத்துல பொறுத்த வரைக்கும் வருகின்ற 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா முடவன் முழுக்க என்று சொல்லுவார்கள். காவிரி தொடங்கி இறுதியில் கடலில் கலக்கின்ற இடைப்பட்ட காலத்துல ஏதோ ஒரு நிலையில, ஏதாவது ஒரு படித்துறையில காவிரி நதியில் நீங்கள் 3 முறை முழுகி மனமுருக சூரியன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை மனமுருக நீங்கள் வழிபட்டாலே சூரியனுடைய அருளும் கிடைத்துவிடும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அற்புதமான தருணம் இந்த களத்திரகாரன் சுக்கிரனுடைய பயிற்சி. அது மட்டுமல்ல, என்னுடைய அனுபவம், எப்பெல்லாம் சுக்கிரன் பயிற்சி நடைபெறுகின்றதோ அந்த காலகட்டத்துல நீங்க தயவு செய்து சனி பகவானை சென்று தரிசிங்க. சனி பகவான் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை மனமுருக தரிசித்து அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்துதான் பாருங்கள். அந்த வகையில ரிஷபத்திற்கு லாபசனியாக இருந்தவர் கர்மசனியாக மாறும் பொழுது எந்த பாதிப்புகளையும் தரமாட்டார். ஒரு ரகசியம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவன் கொடுப்பதை யார் தடுப்பார், இவன் தடுப்பதை யார் கொடுப்பார். இந்த ரெண்டு நிலையும் உங்களுக்கு சாஸ்வதமாக அமைய வேண்டுமானால் இரண்டு தேவகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி மட்டுமல்ல, அசுரகுரு என்று சொல்லக்கூடிய களத்திரகாரன் சுக்கிரன் இந்த சுக்கிர பயிற்சியில ரிஷபராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தருவார். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம், தடைபட்டு போன திருமணம் போன்ற நல்ல நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு அளித்து உங்க வாழ்வை ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நகர்த்தக்கூடிய ஒரு நிலைதான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி.